இயற்கையை வணங்கி, இறைவன் சண்முகனை வணங்கி, அனைத்து குருமார்களையும் வணங்குகிறேன். நம்ம ஒரு நிலம் தேர்வு பண்ணுறோம் அப்படின்னா, இப்போது நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்காக இருக்கலாம், அல்லது ஒரு கடைகள் கட்டுறதுக்கோ, இல்லை ஒரு கம்பெனியோ, இல்லை ஒரு திருமண மண்டபம், அல்லது ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, இப்படி நம்ம எந்த ஒரு வகையான விஷயங்களுக்காக நம்ம ஒரு இடம் தேர்வு பண்ணாலும் அந்த இடத்த வாஸ்துப்படி நம்ம வந்து எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத பற்றின விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பேசலாம். ஒரு இடம் நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னாலே நமக்கு வந்து பல பிரச்சனைகள் இருக்கும். என்ன பிரச்சனை அப்படின்னா, முதல்ல நம்ம வந்து ஜாதகத்தை போய் பார்ப்போம். நம்ம எந்த திசையில் வீடு வாங்கணும் அப்படிங்கிறத வந்து ஜோதிடர்கிட்ட கேட்டோன்னே அவங்க ஒரு திசையை சொல்லுவாங்க. வடக்கு பார்த்து வாங்குங்க, அல்லது கிழக்கு பார்த்து வாங்குங்க, இல்லை உங்கள் ராசிக்கு மேற்கு நல்லாயிருக்கும் அல்லது தெற்கு நல்லாயிருக்கும், இப்படி ஏதாவது ஒன்று சொல்லி அவங்க ஒன்று சொன்னதுக்கப்புறம் நம்ம அது சார்ந்து தேடுவோம். வடக்கு பார்த்த பிளாட்டு தான் வேணும், இல்லை கிழக்கு பார்த்த பிளாட்டு தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி தேடும்போது இப்போது ஒரு சில ஊர்களில் வந்து வடக்கு பார்த்த பிளாட்டுக்கு வந்து ரேட்டு வந்து அதிகமாக இருக்குது, கிழக்கு பார்த்த பிளாட்டுக்கு அடுத்து கொஞ்சம் கம்மி, அடுத்து தெற்கு பார்த்த பிளாட்டுக்கு அதை விட கொஞ்சம் கம்மி, அப்புறம் மேற்கு பார்த்த பிளாட்டுக்கு வந்து அதை விட கொஞ்சம் கம்மி அப்படிங்கிற மாதிரி ரேட்லாம் வச்சுருக்குறாங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துடும். முதல்ல ஒரு ஜோதிடம், ஒரு திசை, அப்புறம் ரேட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ண ஆரம்பிப்போம். அடுத்த கட்டத்துக்கு நம்ம என்ன போவோம் அப்படின்னா, இப்போது அந்த ஏரியாவில் அந்த ரேட்டுக்கு இடத்த பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை வரும். நம்ம கையில் வந்து ஒரு அமௌண்ட் இருக்கும், ஒரு ஐம்பது லட்சம் வச்சுருப்போம், இல்லை ஒரு நாற்பது லட்சம் வச்சுருப்போம். நம்ம அந்த ஜோதிடர் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறக்க நம்ம வடக்கு பார்த்து தேடும்போது நம்ம கையில் ஒரு நாற்பதோ ஐம்பதோ இருக்குன்னா அங்கே அறுபது வந்துட்டுன்னு வைங்க, அதில் ஒரு சின்ன ப்ராப்ளம் வரும். உடனே நம்ம வந்து ஏதோ பேங்க் லோனுக்கு போவோம். எவ்வளோ வரும், இப்போ நம்ம ஏற்கனவே சர்டிஃபிகேட்டு அது இதுன்னு கொடுத்து இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு அவங்க ஓரளவுக்கு இடத்த வாங்கணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு போகும்போது அடுத்து வாஸ்து வரும். வாஸ்து வந்தோடனே இடம் இவ்வளோ சின்னதாக இருக்குது, பெருசாக இருக்குது, இல்லை நீளமாக இருக்குது, இல்லை சதுரமாக இருக்குது, அகலமாக இருக்குது, இப்படி இந்த மாதிரி ஒரு நிறைய பிரச்சனைகளை மக்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மனிதன் ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு வரும்போதே ஏற்கனவே அவருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள், அதுக்கடுத்து வாஸ்துங்கிறது ஒரு அவருக்கு ஒரு ப்ராப்ளம் ஆகி போயிடுது. இது வந்து எப்போ அப்படி பார்ப்பாங்கன்னா, அந்த இடம் வாங்கிட்டு அந்த டிராயிங் போகணுங்கும்போது ஒரு சிலர் பார்க்குறாங்க, அல்லது ஒரு ஒரு சிலர் வந்து ஒரு பேஸ்மெண்ட்டு இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் வாஸ்து பார்க்குற நபர்கள் இருக்காங்க. ஒரு சிலர் லிண்டல் வந்ததுக்கு பிறகு பார்க்குற நபர்கள் இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து ரூப் லெவல் வந்தோடனே ஏதாவது இந்த மெயினாக வந்து பூஜை ரூம் எங்கே வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பம் வந்தோடனே உடனே ஒரு வாஸ்து கன்சல்ட்டை கன்சல்ட் பண்ணுறாங்க. இப்படி நிறைய, அதாவது வாஸ்து அப்படிங்கிறது வந்து நிறைய இடங்கள்ல வந்து மாறிக்கிட்டே இருக்குது. நிறைய மக்களுக்கு வந்து ஒரு ஒரு காலகட்டத்தில் எந்தெந்த காலகட்டத்தில் வாஸ்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய மக்கள் போயிட்டு இருக்கிறாங்க. இப்போது இவ்வளவு பிரச்சனைக்கு அடுத்து நம்ம ஒரு நிலத்தை எப்படி தேர்வு பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படின்னா, இப்போ ஒரு நம்ம பிளாட்டை வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பிளாட்டுக்கு மேற்கு சைடு, அதாவது அது மேற்கு பிளாட்டுன்னு எடுத்துக்கலாம், அல்லது அந்த மேற்கில் ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் கால் கிலோமீட்டர் இந்த மாதிரி ஏரியாக்கள் வந்து உயரமாக இருந்தால் நல்லது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அதே மாதிரி தான் தெற்கு சைடும் தெற்கு சைடும் நம்ம அந்த பிளாட் எடுத்துக்கலாம், அல்லது கொஞ்சம் தள்ளி ஒரு ஐநூறு மீட்ரு நம்ம எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம், ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு தாண்டி கூட நமக்கு உயரமாக இருந்தால் அது வந்து அந்த பிளாட்டுக்கு நம்ம அந்த வசிக்கக்கூடிய நம்ம அந்த வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கும். நம்ம வாங்கியிருக்கிற நிலத்துக்கு வந்து வடக்கு பக்கம் அல்லது கிழக்கு பக்கம் வந்து கொஞ்சம் பள்ளமாக இருந்தால் நல்லது. பள்ளம்னா எப்படின்னா, நம்ம பிளாட்டோட அந்த பிளாட் வந்து ஒரு ஒரு அடி தனிவோ அல்லது கொஞ்சம் வாட்டமாக இருக்கும். இப்போ சில ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா இந்த தென்மேற்கு உயரமாக இருந்து வடகிழக்கு அப்படி வாட்டமாக வரும், இல்லை மேற்கு உயரமாக இருந்து கிழக்கு அப்படியே பள்ளமாக வரும், அல்லது தெற்கு உயரமாக இருந்து கொஞ்சம் வடக்கு பள்ளமாக வரும். இந்த மாதிரி பிளாட்டுகள் வந்து எந்த ஏரியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக பெங்களூரு, சேலம், ஓசூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, அப்புறம் கொடைக்கானல், அப்புறம் இந்த இந்த சரௌண்டிங் அந்த கோவில்பட்டி, தென்காசி, அந்த அதாவது அந்த தென்மேற்கு மலை சார்ந்த ஏரியாக்களில் வந்து வரும். அந்த ஏரியாக்களில் வந்து அந்த மாதிரி நம்ம பிளாட்டை வந்து பார்த்து வாங்குறது நல்லது. இப்போ நார்மலாக சில ஏரியாக்களில் வந்து ஏரியாவே கொஞ்சம் பிளாட்டாக தான் இருக்கும், ஒன்று போல் தான் இருக்கும், உயரம் பள்ளம்லாம் பெரும்பகுதி இருக்காது. அந்த மாதிரி பிளாட்டுகளில் வந்து இந்த தேர்வு விஷயங்கள் பெருசாக தேவைப்படாது. இது வந்து அந்த மலை சார்ந்த ஏரியாக்களில் சில ஊர்களில் இருக்கிற அந்த ஊர்களுக்கு வந்து நம்ம இந்த கான்செப்ட்டு பார்த்து அந்த பிளாட்டை வாங்குறது ரொம்ப நல்லது. அடுத்து வந்து இப்போ ஆறுகள், குளம், அப்புறம் கடல், அப்புறம் நதிகள், இப்படி நிறைய அந்த நீர்நிலைகள் உள்ள இடங்கள் இருக்கிற ஏரியாவில் எப்படின்னா அங்கேயும் கிழக்கில் அல்லது வடக்கில் அந்த நீர்நிலைகள் இருந்தது அந்த மாதிரி நம்ம இடங்களை வாங்கும்போது வாஸ்துல இன்னும் நம்ம கூடுதல் சக்திகள் வந்து அதில் கிடைக்கும். இப்போது சில இடங்கள் வந்து மேற்கில் வந்து குளங்கள் அல்லது கடல் அந்த மாதிரி இருக்கிற ஏரியாக்களில் வந்து அந்த வாஸ்து அமைப்புங்கிறது வந்து குறைவாக தான் கிடைக்கும். அடுத்து வந்து பிளாட்டு வந்து நமக்கு வந்து வடக்கு நல்லதா, கிழக்கு நல்லதா, மேற்கு நல்லதா, தெற்கு நல்லதா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அது நீங்கள் உங்கள் ஜோதிடரை அணுகி உங்கள் லக்கணத்துக்கு வந்து எந்த திசை பார்த்து அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா எந்த ஒரு பிளாட்லேயும் வந்து நம்ம வந்து வாஸ்துப்படி வீடு கட்டணும் அப்படின்னா எல்லா பிளாட்டும் நல்ல பிளாட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. கிழக்கு பிளாட்டு வாங்குறாங்க அல்லது வடக்கு பிளாட்டு வாங்கும்போது அந்த பிளாட்டை விட அந்த ரோடு வந்து ஒரு ரெண்டு அடி உயரம். இப்போது நிறைய ஏரியாக்களில் புதுசாக ரோடுகள் போடுற ஏரியாக்களில் வந்து ரோடு வந்து ஒரு ரெண்டு அடி போட்டு ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதனால் அந்த பிளாட் வந்து பள்ளமாக இருக்குது, கிழக்கு சைடோ இல்லை வடக்கு சைடோ உயரமாக இருக்கிறதுனால அதை வாங்கலாமா என்னங்கிற ஒரு பயம் வருது நிறைய நபருக்கு. தைரியமாக வாங்கலாம். அதை வாங்கிட்டு நம்ம அந்த ரோட்டை விட நம்ம அதிகமாக உயரமாக தான் வீடு கட்ட போகிறோம். அதனால் அது ஒன்றும் பிரச்சனை வராது. அந்த இடத்த வாங்கிட்டு அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றணும் அப்படிங்கிறத வந்து உங்கள் வாஸ்து கன்சல்ட்டை கூப்பிட்டு கேட்டிங்கன்னா அதுக்கான ஒரு சரியான ஒரு ஐடியா கொடுப்பாங்க உங்களுக்கு. அதனால் அந்த மாதிரி வடக்கோ கிழக்கோ உயரமாக இருக்குது, அதை வாங்கலாமா என்னங்கிற பயம் வேண்டாம், தைரியமாக வாங்கலாம். நீங்கள் வாஸ்துவை வந்து முழுமையாக நேசிக்கிறீங்க, இல்லை முழுமையான வாஸ்துப்படி வீடு வேணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல அந்த வாஸ்து நிபுணரை கன்சல்ட் பண்ணி இட தேர்வுலேருந்து இட டிசைன்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் முதல்ல இருந்தே கேட்டு செய்யணும். அதுக்கு நிறைய காலதாமதங்கள் ஆகும். அந்த மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதில் வந்து முதல்ல இறங்கிருங்க. இல்லை எனக்கு ஒரு பழைய வீடு இருக்குது, நான் அந்த வீட்டில் வாஸ்துப்படிலாம் சரியில்லை, எனக்கு வந்து முழுமையான வாஸ்து வேணும் அப்படின்னா அதை முதல்ல திட்டமிட்டு அது வந்து ஒரு ஒரு வருடமாக ரெண்டு வருடம் ஆகும் நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு. அந்த அளவுக்கு நீங்கள் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா மாத்திரம்தான் உங்களுக்கு அந்த முழுமையான வாஸ்துப்படி உள்ள நிலம் கிடைக்கும். இல்லை எனக்கு அந்த மாதிரிலாம் இல்லை, அதாவது ஏதாவது ஒரு முடிவுக்கு நீங்கள் வரணும். ஒன்று நம்ம வந்து நான் இப்படி தான் இருக்கணும் எனக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கான முயற்சியை முதல்ல இருந்தே எடுத்து பிளான் பண்ணுங்கள். இல்லை அப்படி இல்லை, ஏதோ எனக்கு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு வாஸ்து அமைப்பை நான் உருவாக்கி கட்டி அதில் நான் நல்லா தான் இருப்பேன், நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி இருந்தீங்கன்னா நல்லா இருக்கலாம். நீங்கள் அதை வந்து ஏதோ அந்த இடம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு அதை கட்டிட்டு திரும்பி அதில் உட்காந்து குழம்பி திரும்ப நான் வந்து ஃபஸ்ட்லேருந்து வரணும், எனக்கு பியூர் வாஸ்து வேணும் அப்படின்னு நீங்கள் அதிலிருந்து ஆரம்பிக்காதீங்க. எப்போவுமே ஒன்று நம்ம இருக்கிற இடத்த நல்லா வாஸ்துப்படி அமைச்சு அதில் வாழணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வாங்க. அல்லது முதல்ல இருந்தே தேர்வு பண்ணி ஒரு இடத்த வாங்கி கட்டணும் அப்படிங்கிற முடிவு ஒரு தெளிவான முடிவு எடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இருக்கிற அந்த வீடை வந்து வாஸ்துப்படி நம்ம குற்றமாக இருக்குது, அது சரியில்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த வீட்டில் தயவுசெய்து வாழாதீங்க. ஒன்று அதை சரி செய்கிறதுக்கு பழகுங்க. ஒரு நல்ல இடத்த தேர்வு பண்ணி முதல்ல இருந்து பியூராக வாஸ்துப்படி நமக்கு வீடு அமைக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வாங்க. அல்லது நம்ம இருக்கிற வீட்டிலே நம்ம நல்லா இருக்கிறோம், அதுக்கு என்ன பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவாக எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டு வாழுங்கள். இது இங்கிட்டும் அங்கிட்டும் போட்டு குழப்புனீங்க அப்படின்னா இதுக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. அதாவது அது ஒரு வாழ்க்கையே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி ஒரு வாழ்க்கையை தயவு செய்து வாழாதீங்க. ஒன்று, அந்த வீட்டில் என்ன இருக்கிற பாசிட்டிவ் எடுத்துகிட்டு நல்லா டெவலப் ஆகணும் அப்படிங்கிற ஐடியா வைங்க. இல்லைன்னா நல்ல முறையில் வாஸ்து வந்து தேர்வு பண்ணுறதுக்கான முயற்சியை பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல நிலம் கிடைக்க வேண்டும், நல்ல வாஸ்துப்படி ஒரு வீடு அமைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். வாழ்க வாஸ்துவுடன். நன்றி, வணக்கம்.